ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, Feb ஒன்றாம் தேதியாகிய நாளை முதல் அமலுக்கு வரக்கூடிய முக்கிய மாற்றங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக, கிளாம்பாக்க பேருந்து முனையத்தில் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் மாதாந்திர சலுகை பயணச்சீட்டு விற்பனை மையம் நாளை, அதாவது Feb ஒன்றாம் தேதி முதல் தொடங்கப்பட உள்ளது. இந்த மையத்தில் விருப்பம் போல் பயணம் செய்யக்கூடிய ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான பயண அட்டை, மாதந்தோறும் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பயணிக்கும் வகையிலான மாதாந்திர சலுகை பயண அட்டையும், மாதந்தோறும் பதினொன்றாம் தேதி முதல் மறு மாதம் பத்தாம் தேதி வரை பயணம் செய்யும் வகையிலான ஐம்பது சதவீத மாணவர் சலுகை பயண அட்டையும் பிரதி மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக, இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் என்ஹெச்ஏஐ வெளியிட்ட அறிவிப்பின்படி மின்னணு கட்டண வசூல் அமைப்பின் செயல்திறனை அதிகரிக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு கேஒய்சி விதிகளை நிறைவேற்றாத ஃபாஸ்டேக்குகள் வங்கிகளால் செயலிழக்கப்படும் அல்லது தடைப்பட்டியலில் சேர்க்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக, டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்களின் விலை Feb ஒன்றாம் தேதியாகிய நாளை முதல் உயர்த்துவதாக டாஸ்மாக் நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பானது, ரிசர்வ் வங்கி வெளியிடும் தங்க முதலீட்டு பத்திரத்திற்கான அடுத்த கட்ட வெளியீடு பிப்ரவரி மாதம் வெளியிடப்படும். அதன்படி பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி முதல் பிப்ரவரி பதினாறாம் தேதி வரை தங்க முதலீட்டு பத்திரங்களை வாங்கலாம் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பானது, ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் சிலிண்டரின் விலையில் மாற்றம் செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் நாளை சிலிண்டரின் விலை மாற்றம் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக, Feb ஒன்றாம் தேதியாகி நாளை இடைக்கால பட்ஜெட்டை ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்ய உள்ளார். அடுத்தபடியாக, நாளை முதல் தேசிய பென்ஷன் திட்டத்தின் விதிமுறை மாற்றப்படுகிறது. பென்ஷன் நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் வெளியிட்டுள்ள உத்தரவின்படி இனி தேசிய பென்ஷன் திட்ட கணக்கில் இருந்து இருபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமான தொகையை எடுக்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக, நாளை முதல் வாடிக்கையாளர்கள் இனி ஐஎம்பிஎஸ் முறையில் பண பரிவர்த்தனை செய்யும் போது இந்த விதிமுறைகளை கடைபிடித்தே ஆக வேண்டும் என்றும், நாளை முதல் ஐஎம்பிஎஸ் முறையில் பணம் அனுப்பும்போது ஐந்து லட்சத்திற்கும் மேல் அனுப்பினால் அதற்கு பயனாளியின் பெயரை சேர்க்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பானது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் வீட்டுக்கடன் வட்டியை சலுகை முறையில் வழங்குகிறது. அதாவது வீட்டுக்கடன் பெறுவதற்கு செயலாக்க கட்டணம் போன்ற கூடுதல் கட்டணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இச்சலுகையை பயன்படுத்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியாகிய இன்று கடைசி நாள் என்றும், Feb ஒன்றாம் தேதியாகிய நாளை முதல் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பானது, பஞ்சாப் மற்றும் சிந்த் வங்கியின் சிறப்பு பிக்சட் டெபாசிட் திட்டம் தனலட்சுமி நானூற்றி நாற்பத்தி நான்கு நாள் என்ற பெயரில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு பிக்சட் டெபாசிட் திட்டம் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைகிறது. இத்திட்டத்தில் வழக்கமான வாடிக்கையாளர்களுக்கு ஏழு புள்ளி நான்கு சதவீத வட்டியும் மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஒன்பது சதவீத வட்டியும் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட இந்த அறிவிப்புகள் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடையக்கூடிய அறிவிப்புகளும் இருக்கிறது. Feb ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரக்கூடிய அறிவிப்புகளும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.